கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உள்ளொளி தான் மனமா அப்படின்னு கேட்டால், எண்ணங்களோட தொகுப்பு மனம். மனம் வந்து வெளிச்சமாக இருக்குது. அப்போ சத்தமாக இருக்குது மனமானா இல்லையே, நான் அனுபவமாக வருது. உள்ளொளியோட பிரதிபலிப்பு மனம், கடவுளோட பிரதிபலிப்பு. நம்ம எல்லாரும் இதுதான் எல்லாம் கிடையாது. ஆனால் கடவுள் பிரதிபலிக்கும் போது தெய்வம், அது கடவுள் கிடையாது. கடவுள் பிரதிபலிச்சா அது தெய்வம். அதுக்கும் கீழே வந்தால் மனுஷன். தெய்வத்துக்கும் மனுஷனுக்கும் மேற்பட்டது அசுரர்கள் அல்லது தெய்வம், ரெண்டுமே ஒன்று தான். தெய்வமாகவும் அசுரராகவும் பார்த்துக்கலாம். ஸோ கடவுளோட பேராற்றல் யார்கிட்ட அதிகமாக வெளிப்படுதோ அவங்க தெய்வம். நமக்கு ஏற்றபடி இருந்தால் அது தெய்வம், நம்ம ஏற்றபடி இல்லைன்னா அது அசுரர்கள். இப்போ சொல்லுங்கள், மனம்னா பிரதிபலிப்பு. மனதோட பிரதிபலிப்பு எண்ணம், எண்ணத்தோட பிரதிபலிப்பு செயல். அப்போது நம்ம செயல் தான் பார்க்குறோம், செயலுக்கான நோக்கம் பார்க்கறதில்ல. நிறைய பேருக்கு இந்த கேள்வி வரும், கொலை பண்ணுறவன் குற்றவாளி, போலீஸு இராணுவம் இங்கே தானே போய் கொலை பண்ணுறாங்க அப்படின்லாம். காரணம் நோக்கம் வேறு. செயல் ஒன்றா இருந்தாலும் கூட நோக்கம் என்ன ஆயிடுது, வேறு வேறவாயிடுது. நிறைய பேர் வந்து தெய்வத்தையும் கடவுளையும் பிரித்து பார்க்காம ரெண்டுமே ஒன்றுன்னே சொல்லிடுது. தெய்வீகமானவர்கள் அப்படின்னு சொல்லாமல் உங்கள் கடவுள் எங்கள் கடவுள்லாம் ஒரே கடவுள் தான், ஆளுக்கு ஒரு கடவுள்லாம் இல்லை. ஆனால் தெய்வம் நிறையா, பிரதிபலிப்பு நிறைய. ஒரு சூரியன் தான், எத்தனை கிளாஸு டம்ளர்லாம் வச்சாலும் அத்தனை சூரியன் தெரியும். ஒரு நிலா தான், நீங்கள் வைக்கிற பாத்திரத்துலலாம் அந்த நிலாவைத்தானா கையில் பிடிச்சேன் பார்த்துக்கிறீங்களா? ஒரு ஒரு கவலம் தண்ணியை கையில் வச்சு என்ன பண்ணலாம் நிலாவை? அப்போ நிலாவை எங்கே பிரதிபலிக்கலாம்? நம்ம கையில் பிரதிபலிக்கலாம். ஸோ கடவுள் எங்கேருந்து நீங்கள் பிரதிபலிக்கலாம்? உங்களுக்குள்ளே பிரதிபலிக்கலாம். உங்களுக்குள்ளே பிரதிபலிக்கும் போது அது ஒளியாகவும் ஒளியாகவும் இருக்குது, அது உள்ள ஒளின்னு சொல்கிறோம். அது பிரதிபலிக்கும் போது மனமாக இருக்குது. இந்த மனதை அந்த உள்ள ஒளியோடு சேர்த்துட்டோம்னா ஒன்றும் இல்லாமல் ஆகிடும். ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டோம்னா ஒரு நாள் இந்த உடம்பு இல்லாத போது நம்ம கடவுளாக இருப்போம். உடம்போடு இருக்கிற வரைக்கும் தெய்வீகமாக இருப்போம். உடலோடு இருக்கிற வரைக்கும் நம்ம யார் தான்? தெய்வம் தான். உடல் இல்லாமல் போனால் கடவுள். சரியா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.